உங்களுக்கு அன்மியூட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாப்பப் வரும். கீர்த்தனா அன்மியூட் பண்ணியிருக்கேன், பேசுங்க. என்னோட வாய்ஸ் கேக்குதா? உங்களுக்கு அன்மியூட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாப்பப் வரும், அன்மியூட் பண்ணிட்டு பேசுங்க.
நான் 5% கீர்த்தனா பேசுறேன். சார், நான் பேசுறது கேக்குதா?
கேக்குது, பேசுங்க, தொடர்ந்து பேசுங்க.
நான் 5% கீர்த்தனா பேசுறேன். என்னோட அப்ளைன் வந்து 8% சுனிதா சிஸ், அப்புறம் 16% லதா லாவண்யா சிஸ். எனக்கு இப்போ இருக்கிற ப்ராப்ளம் என்னன்னா, இருக்கிற கொஸ்டின் என்னன்னா, எனக்கு ரிலேட்டிவ்ஸ் அவ்வளோவா தெரியாது, ஃப்ரெண்ட்ஸ் யாருமே கிடையாது. இப்படி இருக்கும் போது நான் எப்படி இதுல இந்த பிஸ்னஸ்ல இன்கம் எடுக்க முடியும்? இனிமே எந்த சப்போர்ட்டும் இல்லாம இருக்கும்போது எப்படி இன்கம் எடுக்க முடியும்?
ஓகே, நான் பதில் சொல்றேன் பாருங்க, எல்லாருமே கவனிங்க. இப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிறைய லேடிஸ் இருப்பீங்க. இப்ப லேடிஸ் அப்படின்னாவே வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஒரு பழக்கம் இருக்காது, பெரிய ஒரு சர்க்கிள் இருக்காது. கேர்ள்ஸ் வந்து பொதுவாகவே வந்து பெருசா வந்து ஃபோனே யூஸ் பண்ண மாட்டாங்க. காலேஜ் படிக்கிறது இல்லை வந்து இப்ப இருக்கக்கூடிய இப்ப காலேஜ் படிக்கிறவங்கள விடுங்க, குறைஞ்சது வந்து ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி காலேஜ் முடிச்சா ஒரு அந்த மாதிரி கொஞ்சம் வந்து நிறைய லேடிஸ் இருப்பீங்க. என்கிட்டயுமே நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, இது மாதிரி எனக்கு கான்டாக்டே இல்லை. இப்பதான் வந்து ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஃபோன் காலேஜ் படிச்சவங்களோட கான்டாக்ட் மட்டும்தான் இருக்கும், அதுவே வந்து இப்ப இருக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கீங்க. அப்போ உங்க எல்லாருக்குமே நான் ஒரு விஷயம் நல்லா சொல்றேன், எல்லாருமே கவனிங்க. இப்ப நம்ம வெஸ்டேஜ் கம்பெனில மோர் தென் 50%க்கு மேல வந்து விமன்ஸ் தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஏர்னர்ஸ்ன்னு பாத்தீங்க அப்படின்னா பிரான்ஸ் டைரக்டர் அண்ட் எபோ லெவல்ல இருக்கக்கூடிய earners, director and above qualify பண்ணக்கூடிய லீடர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னாலும் மோர் தென் 50% வந்து விமன் தான் இருக்கிறாங்க. நம்ம டீம்லயுமே எனக்கு கீழே இருக்கக்கூடிய என்னோட நெட்ஒர்க்லயுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த my wastage ஆப்லயே வந்து அதெல்லாம் காமிக்குது. உங்களுக்கு கீழே எத்தனை மென் இருக்காங்க, விமன் இருக்காங்கிறது எல்லாமே அந்த ஆப்லயே வந்து இன்சைட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன்ல வந்து காமிக்குது. நீங்க உங்களுக்கும் பாத்தீங்கன்னா தெரியும். அது மாதிரி எனக்கு கீழேயுமே வந்து மோர் தென் 50%க்கு மேல விமன் தான் இருக்காங்க. இங்க ஒரு விஷயம் என்ன புரிஞ்சுக்கணும்னா, நான் எதுக்காக இதெல்லாம் சொல்றேன் சார், நான் என்ன கேட்கறேன் நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு நினைப்பீங்க. நான் இங்க இதெல்லாமே எதுக்காக சொல்றேன்னு நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்ப இப்ப இவங்க எல்லாருக்கும் வந்து பெரிய கான்டாக்ட் இருக்கு, அதனாலதான் இவங்கெல்லாம் சம்பாதிக்கிறாங்க, எனக்கு கான்டாக்ட் இல்ல, நான் எப்படி சம்பாதிக்க முடியும் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிறீங்க. அப்படி கிடையாது.
ஓகேவா? ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களை மாதிரி தான் அவங்களும். எப்படி வந்து சம்பாதிக்கிறாங்கன்னா, நீங்க அவங்க வந்து தொடர்ந்து இந்த பிசினஸ்க்குள்ள இருக்கிறாங்க, பிசினஸை பார்த்துக்கிட்டே இருக்காங்க, ட்ரைனிங்கை பார்த்துக்கிட்டே இருக்காங்க, விட்டுட்டு போகாம தொடர்ந்து நிற்கிறாங்க. ஏதாவது ஒரு வழி பிறக்கும், ஏதாவது ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? நீங்க வந்து நீங்க இந்த பிசினஸ்க்குள்ள ட்ரைனிங் ரெகுலரா பார்த்துக்கிட்டு ஒவ்வொரு விஷயமும் நீங்க வந்து பண்ண பண்ண நீங்களா ஆட்டோமேட்டிக்கா வந்து இது பண்ணலாம், இப்படி பண்ணலாம், இந்த விஷயம் ஏன் நம்ம ட்ரை பண்ணக்கூடாது, இது பண்ணலாமே, இவங்கள்ட்ட பேசலாமே, ஓகேவா, இவங்களை பார்த்து இவங்கள்ட்ட கான்டாக்ட் நம்பர் வாங்கி ஏன் நம்ம இன்வைட் பண்ணக்கூடாதுன்னு அப்படின்னு உங்களுக்கு உங்களை அறியாம உங்களை நீங்களே மாறுவீங்க. இங்க எத்தனையோ விமன் வந்து வாயே திறக்காதவங்க, பேசியே பழக்கம் இல்லாதவங்க, வேலைக்கே போகாதவங்க, வெளியாட்கள்கிட்டயே பேசாதவங்கெல்லாம் கூட நம்ம டீம்லயே சும்மா சேர்ந்துட்டாங்கன்னு சொல்லலைங்க. பிரான்ஸ் டைரக்டர் எபோ லெவல்லாம் குவாலிஃபை பண்ணி அதுக்கு மேல மேல இருக்கக்கூடிய லேடிஸ் நம்ம டீம்லயே இருக்காங்க. எப்படின்னா தொடர்ந்து இந்த பிஸ்னஸை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, ட்ரைனிங்கை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதன் மூலியமா ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கும். நான் இப்போ வந்து டைரெக்டாக நீங்கள் வந்து உங்களுக்கு கான்டாக்டே இல்லையா, நீங்கள் வந்து விசிட்டிங் கார்டு அடிங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க யார் உங்களை சுற்றி இருக்கிறவங்க, நீங்கள் ரோட்டில் போகிறவங்க வரவங்கள்ட்டெல்லாம் கொடுங்கன்னுலாம் நான் சொல்லலை. ஓகேவா? அப்படிலாம் வந்து நான் சொல்லலை. அப்படி வந்து உங்களை யாரையுமே பண்ண சொல்லியும் சொல்லலை. அது விருப்பம் தான், உங்கள் விருப்பம் தான். உங்களுக்கு அது சரின்னு பட்டுச்சுன்னா பண்ணுங்க, உங்களுக்கு அது வேணாம்னு தோணுச்சுன்னா பண்ண வேண்டாம். ஓகேவா? உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நாள் வந்து அதெல்லாமே பண்ணலாம், பண்ணுறதுக்கான நம்பிக்கையும் ஹோப்பும் உங்களுக்கே வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வரும் ஒரு நாள். ஓகேவா? உங்களை யாரையுமே எதையுமே ஃபோர்ஸ் பண்ணல. உங்களுக்கு வேணும்னா வேகமாக பண்ணுங்க, வேணாம்னா மெதுவாக பண்ணுங்க. நான் ஸ்லோவாக தான் பண்ணுவேன்னா ஸ்லோவாக பண்ணுங்க. உங்களை யாரையுமே எதுவுமே ஃபோர்ஸ் பண்ணவே இல்லை. ஓகே, நீங்களும் அதே மாதிரி வந்து இந்த பிஸ்னஸ்ல நம்ம இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, நம்ம என்ன பண்ண போறோம், நம்மளால முடியுமா அப்படின்னு வந்து நீங்க யோசிச்சுக்கிட்டே இருக்காதீங்க. அப்படி யோசிச்சுக்கிட்டே இருந்துட்டு நம்மளால முடியாது, நமக்கு கான்டாக்டே இல்லை, ஃப்ரெண்ட்ஸே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு யோசிச்சுட்டே இருந்துட்டு விட்டுட்டு என்ன பண்ண போறோம், அதை மட்டும் யோசிச்சு பாருங்க. அப்ப நீங்க தொடர்ந்து ட்ரைனிங்கை பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசுவாங்க, ஒவ்வொருத்தர் அவங்க வந்து பேசுறதை கேட்கும்போது நிறைய விஷயங்கள் இந்த ட்ரைனிங் அட்டன் பண்ண அட்டன் பண்ண உங்களுக்குள்ளேயே வந்து ஒரு மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். உங்களுக்குள்ளேயே நிறைய சேஞ்சஸ் வந்து நீங்க பார்ப்பீங்க. உங்களுக்கு நிறைய ஐடியா கிடைக்கும். உங்களுக்கு யாரை கூப்பிடலாம், யாரு, ஏன்னா நீங்களும் தமிழ்நாட்டுல மனுஷங்களுக்கு நடுவுல தான் வாழ்றீங்க. ஓகே, நீங்க ஒன்றும் வந்து அமேசான் காட்டுக்குள்ள நடுவுல எந்த ஒரு மக்கள் முகத்தையுமே பார்க்காம ஒன்றும் கிடையாது. அப்ப எப்படி நம்ம அவங்கள்ட்ட பேசலாம், எப்படி அவங்கள கான்டாக்ட், இதுக்கப்புறம் நீங்க கான்டாக்ட் கிரியேட் பண்ணுவீங்க. இதுக்கப்புறம் உங்களை நீங்க ஒருத்தர் ஒருத்தர் யாரெல்லாம் பாக்குறீங்களோ அவங்க கூட நீங்க பேசுவீங்க. அவங்கள்ட்ட இருந்து அப்படியே வந்து நான் நம்பர்ஸ் கலெக்ட் பண்ணுவீங்க, டேட்டா பேஸை உருவாக்குவீங்க, ஒவ்வொருத்தரையும் இன்வைட் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஓகேவா? அப்படி வந்து நீங்களே மாறுவீங்க. மாறினாதான் இங்க சம்பாதிக்க முடியும். பாருங்க, இந்த பிஸ்னஸ்ல நீங்க சம்பாதிக்கிறதுக்கு உங்களுக்கு ஆர்வம் இருந்தா போதும். நீங்க நான் வந்து பண்றதுக்கு தயார், எனக்கு ஐடியா கொடுங்க, சொல்லி கொடுங்க அப்படின்னு அந்த எண்ணம், அந்த ஆர்வம் இருந்தா போதும், நீங்க சம்பாரிச்சிடலாம். இந்த திறமை, தகுதி, படிப்பு இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஆர்வம் இருந்தா எல்லாத்தையும் கத்துக்கிட்டு நீங்க சம்பாரிச்சிடலாம்.
ஓகேங்களா? நான் இது பண்ண மாட்டேன், ஐயோ இதுவா, இது செட் ஆகாது, ஐயோ இதுவா, இதெல்லாம் என்னால் பண்ண முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா அப்போ இந்த பிஸ்னஸ்ல பண்ணவே முடியாது. ஓகேவா? அதை வந்து நீங்க புரிஞ்சுக்கோங்க.